சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம ஞானஸ்நானத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இது நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். எனக்கு இதை தியானிக்கும் போது என்னை கர்த்தர் நடத்தின பாதைகளெல்லாம் சிந்திச்சு பார்த்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தவும் இன்னும் அநேக காரியங்களை நான் கற்றுக்கொள்ளவும் இது ஏதுவாக இருக்குது. இன்று நம்ம பார்க்கவிருக்கிறது என்ன அப்படின்னா, மத்தேயு மூ நான்காவது அதிகாரம். அப்பொழுது சோதனைக்காரன், மத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம், அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்திற்கு வந்து, அப்புறம் நமக்கு தெரியும் மூன்று சோதனைகள் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து பிசாசானவன் வைக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த மூன்று சோதனையிலும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தேவனோ ஆவியானவரோ அவருக்கு உதவி செய்ததாக இருக்கவே செய்யாது. அந்த இடத்துல மனுஷர்கள் இருக்கிறதா கூட அந்த இடத்துல நம்ம வந்து வாசிக்க முடியாது. நீங்க இதுக்கு முந்தின அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, அவர் ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே, அதாவது மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், கரை ஏறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவியானவர் புறாவை போல இறங்கினார், வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது, இவர் என்னுடைய நேசகுமாரன். அந்த இடத்துல இன்னும் நிறைய மனுஷங்க வேற இருக்கிறாங்க, அவங்க ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அங்க யோவான், இவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்குற யோவானும் இருக்கிறார். இத்தனை பேர் மத்தியில வானம் திறக்குது, ஆவியானவர் இறங்கி வருகிறார், இவ்வளவு நடக்குது. ஒரு பெரிய மெமரபிள் மொமெண்ட், ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாக இருக்கு. ஆனா வனாந்திரத்துக்கு கூட்டிட்டு போய் பிசாசானவன் சோதிக்கிறான். ஒரு ஒரு இடத்துல கூட தேவனுடைய ஒத்தாசையோ உதவியோ தேவனுடைய சத்தமோ தூதர்களுடைய உனக்கு முன்பாக என் தூதர்களை அனுப்ப உன் க உன் பாதம் கல்லில் இடராதபடி அவர்கள் தாங்கிக் கொள்வார்கள்னு வசனத்தை நம்ம நிறைய நேரம் அறிக்கை எடுக்கிறோம். அப்படி எந்த ஒரு ஒத்தாசையும் இயேசு கிறிஸ்துவுக்கு அங்க வர்றதா நம்ம பார்க்கவே முடியாது. யாருடைய ஹெல்ப்பும் இல்லை. எவ்வளவு மகிமையான ஒரு மொமெண்ட்ல இருந்து இப்படி அவர் மாத்திரமே தனியா பிசாசை எதிர்கொள்ளுகிற ஒரு தருணத்திற்குள்ள கொண்டு போகப்படுகிறார். ஏன் இந்த பாதையில தேவன் நடத்துகிறார்? இது நம்ம நிறைய நிறைய டைம் நம்ம லைஃப்ல வந்து என்கவுண்டர் பண்ற தருணம் இதுதான். நான் எவ்வளவு உண்மையா ஜெபிக்கிறேன், நான் வாரம் தவறாம சர்ச்சுக்கு போறேன், நான் கர்த்தருக்கு உண்மையா வாழணும்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேனே, ஒரு சைன் கூட தேவன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஒரு ஆறுதல் கூட தேவன் என்னை படுத்த மாட்டேங்கிறாரு. இவ்வளவு போராட்டமான சூழ்நிலையில எனக்கு ஒரு சிறு இளைப்பாறுதல் கூட கிடைக்க மாட்டேங்குது. தேவன் என் பட்சமா இருக்கிறாரா அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நம்ம போவோம்ல, அப்படிதான் இயேசு கிறிஸ்துவ இந்த சுச்சுவேஷன்ல போறார். பிசாசானவன் திரும்ப திரும்ப சோதிச்சுக்கிட்டே இருக்கான். ஏற்கனவே பசிக்குது, உடம்பு வேற அசதியா இருக்கு, ஆஹ் எந்த விதமான மனுஷ மனித அனுகூலங்களும் இல்லாதபடி தனித்து விடப்பட்ட ஒரு வனாந்திரம். இதுல பிசாசானவனுடைய இந்த போராட்டத்தை வேற சமாளிக்கணும். ஆனா கர்த்தர் சமாளிக்க விடுகிறார். கர்த்தருக்கு தெரியும், கரவலாடுகளை மெதுவாக நடத்துகிற தேவன்.
அவர் வந்து அவர் அவர் வந்து சர்வ வல்லமை உள் மிக்கவர். அதாவது ஒரு மேய்ப்பனால எவ்வளவு ஃபாஸ்டாகவும் நடக்க முடியும். ஆனா கருவை சுமந்து கொண்டிருக்கிற ஒரு மாடோ ஆடோ இருக்குன்னா அதோடைய ஸ்பீடுக்கு தகுந்தாக்குல மேய்ப்பன் தன்னுடைய ஸ்பீடை குறைத்து கொள்வார். அது போல தேவனுக்கு தெரியும் நம்ம என்ன சுச்சுவேஷன்ல இருக்கோம்னு. அப்படிப்பட்ட பாடுகளை தான் நம்ம வாழ்க்கையில தேவன் அனு அனுமதிப்பார். திராணிக்கு மேலாக சோதிக்க விட மாட்டார். இயேசு கிறிஸ்துக்கு இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்னு தேவனுக்கு தெரியும். அதனால தான் பிசாசானவன் தொடர்ந்து அவரை சோதிக்க அனுமதிக்கிறார். நம்ம லைஃப்ல கர்த்தருக்கு தெரியும் இந்த மகளால இந்த மகனால எந்த அளவுக்கு இந்த போராட்டத்தை தாங்க முடியும்னு. அதுக்கு மேல தேவன் போராட்டத்தை அனுமதிக்க மாட்டார். ஆனா அந்த போராட்டத்தின் அந்த லெவல் வரைக்கும் தேவன் சற்று தள்ளி நின்று நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த தேவ அன்பை, நாம தேவன் மேல வைத்திருக்கிற அந்த வைராக்கியத்தை தேவன் நம்மளை நம்மளை நம்ம நம்மளை தெரிஞ்சுக்கவும் வைப்பார். அதே சமயம் தேவனும் அதை கண்டு சந்தோஷப்படுவார். நீங்க ஆபிரகாம் வந்து மலை மேல கொண்டு போய் ஈசாக்க பலியிடுக கொண்டு போகிறார். அவர் வந்து பலியிட விடாம தேவன் தடுத்திருக்கிறார். ஆனா தேவன் சொல்லுகிறார், இப்பொழுது நீ தேவனுக்கு பயந்தவன் என்பதை அறிந்திருக்கிறேன். ஏன் ஆபிரகாமுடைய மனசு தேவனுக்கு தெரியாதா? அவர் பலியிடுவதற்கு முன்பாக அந்த இரவுல வந்து உன் மகனை எனக்கு பலியாக கொடுன்னு சொல்லும் போதே ஆபிரகாம் எப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்னு தேவனுக்கு தெரியாதா? உள்ளங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனால ஆபிரகாமுடைய இருதயத்தை தெரிந்து கொள்ள முடியாதா? ஆனா அது கிரியையா நடந்து நிறைவேறும் போதுதான் தேவன் அதை ஆபிரகாமுக்கும் காட்டுகிறார். தன் தான் அதுல எவ்வளவு சந்தோஷப்படுகிறேன் அப்படிங்கிறதையும் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படிதான் தேவன் இந்த போராட்டத்தின் மத்தியில என் பிள்ளை எந்த அளவுக்கு என் மேல உறுதியா இருக்கு, எதுவுமே என் பிள்ளைக்கு வந்து அனுகூலமாக எந்த ஒரு அடையாளமோ சந்தோஷமோ ஒரு இளைப்பாறுதலும் என் பிள்ளைக்கு கிடைக்கல, ஆனாலும் என்னை விட்டு கொடுக்காம என் பிள்ளை இருக்குதா, என் மேல அவ வைத்திருக்கிற விசுவாசம் என்ன, எனக்குள்ள அவ எந்த அளவுக்கு வேர் பற்றி இருக்கிறா அப்படிங்கிறத தேவன் வந்து அறிகிற தருணம் தான் இது. இதை வந்து எப்போ தேவன் அறிந்து கொள்ள விரும்புவார்னா, நான் உங்களுக்காக வாழுவேன், இனி நான் உமக்குரியவங்க அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தேவன் இப்படி ஒரு பாதையில நடத்தி நம்மளை வந்து தெரிந்து கொள்ள வைப்பார். எப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு வானம் திறக்கப்பட்டதோ, ஆவியானவர் இறங்கி வந்தாரோ, எல்லாருக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சோ, அதே போல நம்ம லைஃப்லயும் ப்ரீஷியஸான எவ்வளவோ மொமெண்ட் இருக்கும். ஏன்னா அப்படி இருந்தேனே, இன்னைக்கு இப்படி இருக்கேனே அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை நிலைமை மாறி இருக்கும். ஆனா தேவன் அப்படி விட மாட்டார். இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன செய்தார்? அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே என்று அவனை வந்து கண்டிக்கிறார். அப்போது அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். பதினோராவது வசனம்.
நம்மை நம்ம உறுதியாக இருந்து அவனால கிரியை செய்ய முடியாதபடி நம்ம கர்த்தருக்குள்ள தரித்து நின்றுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒத்தாசை பரலோகத்துல இருந்து கிடைக்கும். மனுஷங்க கிட்ட இருந்து இல்ல, பரலோகத்துல இருந்து நமக்கு ஒத்தாசை கிடைக்கும். நம்ம நம்ம எல்லாருக்குமே இது தெரியும். இது ஒண்ணும் புதுசா வந்து நான் சொல்றது வந்து உங்களுக்கு தெரியாததே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம கடந்து போகிற பாதையில என்ன செஞ்சிருவோம், இதெல்லாம் மறந்துருவோம். அந்த நம்ம வருத்தம், பாரம், அந்த பாரமே நம்ம நினைவுல இருக்கும். அந்த மனுஷன் நமக்கு செய்த துரோகமே நம்ம சிந்தனையில இருக்கும். ஆனா கர்த்தர் இந்த பாதையில நடத்துறதற்கு ஒரு நோக்கம் உண்டு அப்படிங்கிறத நம்ம நம்ம பிரச்சனையில நாம போகும்போது மறந்துருவோம். அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சொல்லுவோம், உங்களை இந்த பாதையில நடத்துறாரு, ஒரு நோக்கத்தோட தான் நடத்துவார்னு சொல்லுவோம். ஆனா நமக்கு ஒரு பிரச்சனையில போகும்போது நமக்கு அது நினைவுக்கு வராது. நம்ம வந்து இன்னைக்கு வந்து அது தெரிந்திருந்த ஒரு காரியத்தை தான் திரும்ப வந்து புதுப்பித்து கொள்ளுவோம். நான் எந்த போதையில போனாலும் நான் போகும் வழி என் தேவன் அறிந்திருக்கிறார். என்னை சோதித்த பின்பு என்னை பொன்னாக விளங்க செய்வார். எப்படி இயேசு கிறிஸ்துவை சோதித்து அவர் வந்து ஒரு ஒரு பெரிய காரியத்திற்கு தேவன் தயார்படுத்தினாரோ, நாம நம்மளை ஒப்பு கொடுத்து அவரால் உருவாக்கப்படும் போது இந்த சோதனை பாதையை முடித்ததற்கு அப்புறம் நமக்கு ஒரு பெரிய காரியம், ஒரு பெரிய கிரீடம் காத்து கொண்டிருக்கிறது. அதை நினைவில் வைத்துக் கொள்வோம். இந்த ஞானஸ்தானங்கிறது ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு தருணம். இந்த இந்த ஞானஸ்தானத்துல நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மளை அடுத்தடுத்த ஆவிக்குரிய நிலைமைக்கு நம்மளை அழைத்து செல்வார். அதை தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். இது வெளியரங்கமாக காணப்படுகிற ஒரு காரியமாக இருந்தாலும் இது அந்தரங்கத்துல செய்யப்படுகிற ஒரு ஒரு நித்திய உடன்படிக்கை. அதனால நிச்சயம் ஞானஸ்தானம் எடுக்கணும். நம்ம தொடர்ந்து ஞானஸ்தானத்தை குறித்து பார்ப்போம். God bless you.